Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த பிரதாபராமபுரம் ராமர்படம் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சீதாராம ஸ்ரீ பால ஆஞ்சநேயர் ஆலயம் ராமர் வனவாசம் செல்லும் பொழுது வந்து தங்கி பூஜை செய்த தலமான இவ்வாலயத்தில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஆஞ்சநேயருக்கு 5008 வடைமாலை சாத்தப்பட்டது. முன்னதாக பால், பன்னீர், சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம், தயிர், மாப்பொடி உள்ளிட்ட 14 வகையான திரவிய பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். வெற்றிலை, துளசி, எலுமிச்சம்பழம் மற்றும் மருகை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அதைத் தொடர்ந்து 5008 வடமாலை சாத்தப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.